வணக்கம் பக்தர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். நலம் நலம் அறியாமல் குருவுக்கும் குருவின் குருவுக்கும் என் குலதெய்வத்துக்கும் என்னை உதவி செய்கின்ற எல்லா ஆத்மாக்களுக்கும் என்னை சுற்றி உள்ள புனித ஆத்மாக்களுக்கு ஆத்மாக்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். கடந்த வீடியோ நிறைய பேர் வந்து கணக்கம்பட்டி சுவாமி ஒருவர் தான் வந்து கர்மாவை கழிப்பார் சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணிருக்கீங்க சாமி, என்ன தான் நாங்கள் பண்ணுறது, எப்படி பண்ணுறது ஒன்றுமே புரியல அப்படின்ட்டாரு. அதில் வந்து ஒரு மலேசியாவிலேருந்து ஒருத்தர் ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, நான் மலேசியாவில் அங்கே இருக்கிறேன், நான் எப்படி அங்கே போகிறது கும்பிட்றது அப்படின்னு கேட்டிருந்தாரு. ரைட், அவருக்கும் பதில் சொல்லிடலாம். இதெல்லாம் பக்தருக்கு பதில் சொல்லணும்ல. நமக்கு பாருங்க, இங்கே இருக்கணும் பதில் சொல்ல, மலேசியாவில் இருக்கணும் நம்ம பதில் சொல்லணும். அவருக்கு ஏதோ கொடுப்பனை இருந்தது போகுது. சரி, ரைட்டு, ஓகே. அதாவது மலேசியாவில் இருக்கிற நண்பர்கள் சொல்கிறேன், எப்படி நான் வந்து சாமி கும்பிட்றேன். நீ எல்லாம் வந்து அவரை தேடி ஓடி வந்து எல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீ மனசார மனசில் நினச்சிக்கிட்டு நீ உண்மையான ஆத்மா, உன்னுடைய அன்பு பாசம் அது நீ வச்சுக்கிட்டு நீங்கள் கும்பிட அவரை ஐயாவை வந்து நீங்கள் வழிபடுங்க. அட்லீஸ்ட் செல்ஃபோனில் ஃபோட்டோ இருக்கும், ஃபோட்டோ எடுத்துக்கங்க. இப்போல்லாம் டெக்னாலஜி வளர்ந்து போச்சுல்ல. அந்த காலத்து ஆன்மீகம் வந்து வேற, இந்த காலத்து ஆன்மீகம் நவீனமாக வாட்ஸ்அப் சித்தர்கள்லாம் உருவாயிட்டாங்க. நம்ம வசதி தகுந்த மாதிரி எல்லாம் மாற்றி நம்ம இயலாத இயலாதனால எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு ஐயாவை உட்காந்து கும்பிடணும், சாமி கும்பிடணும். எப்போ கும்பிடணும்? நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அப்போது வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒன்று ஒரு ஏழு டு எட்டு, இல்லைன்னா காலையில் நாலு டு அஞ்சு, அது மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் சாமியை வந்து நீங்கள் வழிபடுங்க. இது உங்களுக்கு தான் சொல்கிறேன், நான் மற்றவங்களுக்கு சொல்ல. இப்படி வழிபடுங்க, மனசார வேண்டுங்க. அவரை பாருங்கள், அவரை பார்த்து ஐயா நான் கண்டிப்பாக உங்கள் சன்னதிக்கு நான் வரேன், எனக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது, ஏதோ தொழில் கஷ்டம், ஏதோ மன கஷ்டம், பண கஷ்டத்துக்காக நாடு விட்டு நாடு விட்டு வந்து நான் இங்கே தொழில் செஞ்சு சம்பாதிச்சிருக்கேன், உங்களை நேராக வந்து பார்க்க முடியல, ஆனால் நேராக வந்து பார்க்கறதுக்கு எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க, நீங்கள் தான் கொடுக்கணும் எல்லாமே அப்படின்னு சொல்லி சரணாகதியாகி நீங்கள் வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக செய்வார், கண்டிப்பாக செய்வார். ஆச்சுங்களா? அப்போ ஐயா கிட்ட போயிட்டு இது மாதிரி வந்து ஐயா கர்மா கழிச்சுரா சொல்கிறீங்க ஐயா, எங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நாங்களும் எல்லா மாதிரி போகிறோம் ஐயா, போய் அங்கே போய் ஒவ்வொருத்தரும் அவங்க அனுபவங்களும் ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, ஏதோ ஏதோ பண்ணுறாங்க, அங்கே போனால் ஜீவசமாதி போனால் அங்கே இதெல்லாம் பண்ணுறாங்க செய்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியல எப்படி பண்ணுறதுன்னு. அப்போ புரியலைன்னா உனக்கு உன் மனசு உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம். நீ பல பிரச்சனைகள் இருக்கிற, பல தவறுகள் பண்ணியிருக்க, ஆனாலும் அது வந்து வெளியும் சொல்ல முடியல, யாரோட சொன்னாலும் தப்பு. ஆனாலும் உனக்கு வந்து தெளிவாக இல்லை மனசு. அதுக்கு தான் நான் சொன்னது, நீ வந்து வீட்டில் வேறு விளக்கு வச்சு போட்டு ஐயா விளக்கு போட்டு அதுக்கப்புறம் ஐயா கிட்ட போங்க, அங்கே போய் உட்காந்து தெளிவாக உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக இருந்து நீங்கள் வந்து ஒரு தியானம் மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு இப்போ நீங்கள் இறைவனை அவரை வேண்டுங்க, உங்களுக்கு கிடைக்குன்னு நான் சொல்கிறது. நீங்கள் மறுபடியும் வந்து எங்களுக்கு ஒன்றுமே புரியல புரியலன்னா இப்போ எப்போ தான் புரிஞ்சுப்பீங்க? பிரச்சனை உங்களுக்கு.
அந்த மனசை அமைதிப்படுத்துங்க. அந்த மனசு உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு எதா வந்தேன்னா சாமிகிட்ட எதனா சொல்லி யாருன்னா ஒருத்தர் சொல்கிறாங்க, அது டக்குன்னு நம்ம போய் வழிபட்டு டக்குன்னு நமக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. நீங்கள் உடனே முடிஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது உண்மையான அது கிடையாது, உண்மையான நன்மை கிடையாது. நீ இப்போ உனக்கு பிரச்சனை, உன் பிரச்சனை, நீ எதனால் வந்து என்ன வந்து உனக்கு தான் நல்லா தெரியும், நீ வெளியே சொல்ல மாட்டல. அதானே மனுஷங்கிட்ட இருக்குது பெரிய கொடுமை. சொல்ல மாட்டான், பயங்கரமாக சொல்ல மாட்டாங்க. சொன்னால் அவனோட இமேஜ் போயிடும், அதனால சொல்ல மாட்டாங்க. அப்போ நீங்கள் இது மாதிரி சரண்ட் ஆகணும். ஒவ்வொருத்தெல்லாம் இப்போ ஐயா இருக்கும் போதெல்லாம் ஒரு வாரம் பத்து நாள்லாம் அங்கேயே காட்டிலேயே வந்து சுற்றிட்டே இருப்பாங்க. அவங்க பிரச்சனை முடிஞ்சுன்னு அவரே கூப்பிடாரு, டே சாமியை வாடாங்க, போ போ கிளம்பு எல்லாம் போ, வேலை முடிஞ்சு போச்சு போ அப்படின்ட்டுவாரு ஐயா. அப்போ அந்த பத்து நாள் விட்டு பத்து நாள் இப்போ என்ன நினச்சி, என்னடா இது இந்த சாமி வராரு போறாரு, கல்லை உருட்டுன்றாரு, அது உருட்டுன்றாரு, இது உருட்டுன்றாரு, பைத்தியக்கார மாதிரி ஏதோ சொல்லின்னு இருக்கிறாரு, நம்மளும் செஞ்சுன்னு இருக்கிறோம், என்னதான் ஆகும் தெரியாது. ஆனால் இவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் மனசுல பொறுக்க முடியாத வேறு வழி கிடையாதுங்க சரண்டராயிருது. இங்கே வந்து பத்து பேர் வருவாங்க, அவனும் பிரச்சனை இல்லை, அப்போ நம்ம நம்ம தான் பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை, இப்போ மனசு ஆறுதல் ஆகிடும். அது மாதிரி ஐயா வந்து கர்மா கடிக்கிறது தான் இருக்காரு. அது நல்லா புரிஞ்சுக்கணும். நான் அடிக்கடி சொல்லணும், பைத்தியக்காரத்தனமா ஏதோ அடிக்கடி கர்மா களி கர்மா களி ஐயா முட்டை சாமி kanakkanpatti சாமின்னு சொல்லி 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 ஏதோ வீடியோ போட்டு வீடியோ ஓட்டினு நினைக்க தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன், எனக்கெல்லாம் கொடுத்த அனுபவம்லாம் வேற, அதெல்லாம் யாருக்குமே கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால வந்து அதான் சொல்லல, ஏழு வருஷமா நான் வீடியோலாம் ஐயா பற்றி நான் பேசுனது கிடையாது. இப்போதான் அவர் அனுமதி கொடுத்து நான் பேசுகிறேன். அதனால் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவரை தீர்க்கிறாரு. ஆனால் நீ வந்து பக்குவமான நீ அங்கே இருக்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் போனேன்னா ஒரு நைட்டு தங்குங்க, சைலண்ட்டாக உட்காருங்க, கேளுங்க, நல்லா அதிகாரமாக கேளுங்க. இது மாதிரி பிரச்சனை தீரணும் சொன்னால் அவர் கண்டிப்பாக அவர் தீர்த்து கொடுக்குறாரு. அது மாதிரி நிறையா இருக்காங்க, சரிங்களா? ஆனால் ரெண்டு பொம்பளைங்க லேசாக கிண்டல் பண்ணி கேட்கறது கேட்குறாங்க. அது மாதிரி நான் ஒரு கதை ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு அம்மா, அந்த அம்மா இந்த சைடு கன்னியாகுமரின்னு நினைக்கிறேன், வந்துட்டு சாமி சாமி என் கனவுல வருவார. அவங்க யாரோ நான் யாரோ தெரியுது, நான் பாட்டு சிவனேன்னு உட்காந்துருக்கிற வேப்ப மரத்தாண்ட. சாமி வந்து என் கனவுல வருவாரா அப்படின்னு சொன்னா எனக்கு புஷ்கன் கோவம். ஆமாம்மா அவருக்கு எதுவும் வேலை வெட்டி இல்லை, உன் கனவுல வந்து ஃபர்ஸ்ட் உனக்கு செய்வார் அப்படின்னு சொன்ன. என்ன சாமி எப்படி சொல்றீங்க அப்படின்னு, என்ன எப்படி சொல்றீங்க அப்படி. சாமி உள்ள கேட்டுன்னு இருக்காரு, அவர் சமாதி பக்கத்துலயே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி அங்கிருந்து. அப்ப பாருங்க, ஆஹ் அப்புறம் சொன்னா அந்த அம்மா ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டார். என்னங்க சாமி இப்படி கேட்குறேன், பின்ன என்ன கோடான கோடி மக்கள் இங்கே வந்து போறாங்க, அவங்க பிரச்சனை சொல்லிட்டு கும்பிட்டு போறாங்க, நீ என்ன அவ்வளோ தென்னாட்டில் நெக்கில் கேட்குற என்கிட்ட இதே மாதிரி வந்து சாமி கனவுல வர்றாருன்னு, அப்போ நீ அவ்வளோ பெரிய புண்ணியம் வேணா நீ, அப்போ புண்ணியம் இருந்தால் நீங்கள் வர வேண்டிய வேலை இல்லையா அப்படின்னு. அப்புறம் வந்து கிட்ட வந்து மழை நின்றுச்சு, சாமி இல்லை சாமி எனக்கு வந்து இது மாதிரி பிரச்சனை, எனக்கு கொஞ்சம் பாருங்க. அப்போ என்ன அர்த்தம் அது? ஐயா அவரை பேர் ஆள் இங்கே இருக்காரு, அங்கே வந்து என்கிட்ட கேட்குறாங்க பாருங்க, என்னை விட வேடிக்கை பார்க்க வைக்கிறார் சாமி, பார்த்தீங்களா நம்மளை சோதனை பண்ணுறாரு. அப்புறம் சொன்னேன், இங்கே ஐயா தான் பெரியவர், நான்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னேன். இல்லைன்னா அதான் தெரியல, பொம்பளைங்க விட மாட்டாங்களா அவங்க. இல்லை சாமி இல்லை சாமின்னு. அப்புறம் டக்குன்னு சொன்னேன், உன் பையன் குடிக்காரன் கல்யாணம் ஆகல தானே அப்படின்னு. அப்படி ஷாக் ஆயிடுச்சு அந்த அம்மா. பையன் குடிக்காரன், அவன் குடிச்சு போனான், இவரும் சாமியை வந்து தொல்லை பண்ணின்னு கிடக்குற, அவர் பாட்டுக்கு சிவனே அங்கே கிடக்குறாரு. நீ வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நீ இவ்வளோ இருக்குன்னு சாதாரண ஆன்மீகத்துக்கு நீ இப்படி பேசுறேன்னா சாதாரண குடும்பத்தில் நீ என்ன டார்ச்சர் பண்ண எல்லாரையும் அப்படின்னு சொன்னேன்னா, ஐயோ நான் அப்படி இல்லை அப்படின்னு அப்படின்னு சொன்னேன். எனக்கு என்ன பாருங்க, நான் எதுவும் நான் நினச்சிக்கல. சரி உன் வீட்டுக்காரனுக்கு நீ எத்தனா பொண்டாட்டின்னு கேட்டேன். கேட்டுனே கூட இருந்தாலும் தேங்காய் தெரிச்சு ஓடுற மாதிரி எல்லாம் ஓட்டு எல்லாம் ஓட்டு. ஐயோ இதனால பொம்பளை கிட்ட போயிட்டு இப்படி கேட்குறாரு, நாளைக்கு சண்டை வந்துடும் போது சொல்லி பயந்துட்டு ஒரே ஓட்டம் ஓட்டாங்க. உம் அப்புறம் அந்த அம்மா மறந்துச்சு, இல்லைங்க அவர் வந்து என்கிட்ட சொல்லலை, என் வீட்டுக்காரர் என்கிட்ட சொல்லலை, சொல்லாம வந்து நான் வந்து ரெண்டாம் தாரம் நான் அப்படின்னு தெரிஞ்சா, ரெண்டாம் தாரம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை பாயாசம் போட்டீங்க அத்தானே ஒன்று சொன்னால் சைலண்ட் ஆயிடுச்சு. அப்படியே ரெண்டு பேரும் டான்ஸ் எல்லாம் இருந்தாலும் போயிட்டான் பாயாசம் போட்டு. பாருங்க எப்படி வந்துச்சு எனக்கு. அதான் சொல்லிட்டு போமா வேற வேலை வெட்டிக்கிட்டு கோயிலாண்ட வந்து இது பண்ணீங்கன்னா உன் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சொல்லி கிடக்குற தென்னாட்டில் அவனுக்கு சாமி ஒரு கனவுல வருவாரா இல்லை வருவாரு பண்ணுறதெல்லாம் இவ்வளோ முளை வார்த்தை பண்ணி வச்சிருக்க போடு கிளம்பி அப்படின்ட்டு நான் அப்படியே சாமி திட்ட மாதிரி திட்டிடுறேன். எனக்கே தெரில, ஏஞ்சி உடனே இன்னும் கூட அசிங்கமாக திட்டி போகும்போது அப்புறம் அங்கெல்லாம் எங்கள் கூட வந்து போனாங்க பாருங்க, அவங்களாம் அப்புறம் வந்தாங்க, சாமி எதுக்கு சாமி இது மாதிரி வந்து நீங்கள் எதனா எங்களுக்கு பயமாக இருக்குது, நீங்கள் பட்டு பட்டுன்னு எல்லாத்தையும் உண்மையாக உடச்சி விட்டுறீங்க, அதனால் வந்து அது பிரச்சனை. ஏன்பா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, அது என்ன தெரியல, கே என்ன வந்து கேட்குது, நான் எதுக்கு சாமியை கும்பிட வந்திருக்கேன், சாமி கும்பிட்டு வந்திருக்கேன், நீ எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குற, அது நான் சும்மா வாய மூடி தானே இருக்கேன், நான் வந்தால் எதுவும் சொல்ல மாட்டேன் இங்கே ஆசிரமத்தை வந்தா, ஏன்னா அவர் தான் பெரியவர், நம்மளாம் ஒன்றும் கிடையாது, அவர் போகிற பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறோம். ஆனால் தேவையெல்லாம் கேட்குறான், அப்போ ஐயா ஏதோ போறாரு போது வேட்டு, அந்த அம்மாவுக்கு வேட்டு வச்சிட்டாரு போக அது மாதிரி ஆச்சு. அதனால என் கூட வந்து திடீர்னு ஓடிடுவாங்க லேடிஸ் கிட்ட பேச, ஏன்னா பட்டு பட்டு பட்டுன்னு கேட்டுருவோம், ஓப்பனாக கேட்டுருவோம் நான். அது மாதிரி அது மாதிரி அது ஒரு சம்பவம் நடந்தது சொல்கிறேன் பாருங்க. ஐயா வந்து ஒருத்தனை கர்மா கழிக்கிறதுக்கோ நீ செஞ்ச தவற வெளியே காட்டுறதுக்கும் எப்படி எப்படி செட் பண்றாரு பாருங்க ஆளை.
அது மாதிரி அது அது மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு என்கிட்ட. அப்போ வந்து நீங்கள் இந்த ஜென்மத்தில் உங்கள் கர்மாத்தை கழிச்சுங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் கர்மா கழிக்கிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் பாருங்க. இந்த க இந்த இப்போ இப்போ இந்த ப இந்த பிறந்திருக்கிற அந்த பிறவியில நம்மளால் என்ன க கர்மா வந்து கழிக்க முடியுமோ அதை கழிச்சணும். என்ன சாமி நீங்கள் கர்மா கழி கழின்றங்க, என்ன கர்மா கழிக்குது எனக்கு ஒன்றும் புரியல. இங்க பாருங்க, ஒரே வார்த்தை, நீ ஒரு நாளைக்கு காலையிலே எழுந்துச்சுன்னா சாயங்காலம் வரைக்கும் நீ எல்லாமே வந்து மற்றவங்க எந்த உபத்திரம் பண்ணாமல் யாருக்கு எந்த கெடுதி பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருங்க. ஃபஸ்ட்டு அது இது முன்ன பண்ண கர்மாலாம் இருக்கட்டும், அதை பார்த்துக்கலாம். கர்மா கர்மானா நீங்கள் வெளியே இருக்கும் பண்ணுறீங்களா, அது மாத்திரம் கர்மா கிடையாது. உங்கள் உடலுக்கு நீங்கள் என்ன துரோகம் பண்ணுறீங்க, என்ன இது கெடு கெடுதி பண்ணுறீங்க, அதுவும் கர்மா தான். ஒரு நல்ல உணவு சாப்பிடல, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கல, நல்ல ஒரு நல்ல விஷயங்களை பார்க்கல, நல்ல விஷயங்களை கேட்கல, அப்போ நம்ம உடம்புக்கு செய்கிற தீங்கு, நல்லா கரெக்டான நேரத்தில் நம்ம தூங்கலை, உடம்பு கெட்டு போகிறதுக்கு என்னென்ன அந்த என்ன சொல்லுவாங்களே லாகிரி வஸ்துக்கள் அதெல்லாம் பயன்படுத்தினா நம்ம கூட பெரிய கிரிமினல் குற்றம் மாதிரி அது. அப்போ நம்ம இது இதெல்லாம் தப்பு பண்ணுறோம். வேலைக்கு போகிறன்ற பேரில் காலையில் ஏஞ்சி ஓடுறது, காலையில் காலை கடனை முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இவன் சாப்பிட்ற ஃபுட்டு, அடிப்படை கடமைகளை கரெக்டாக செய்யாமல் வேலைக்கு ஓடுறது, டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் ஒன்று சாப்பாடு கட்டின்னு போகிறது, நைட்டில் பன்னெண்டு ஒரு மணிக்கு நான்வெஜ் சாப்பிட்றது, நாங்கள் சம்பாதிக்கிறோம் நாங்கள் வந்து நைட்டில் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றது. சாப்பிடு சந்தோஷம், ஆனால் எல்லாம் ஒன்றா சேர்த்து வைக்கும். நீ எப்படி எப்படி என்னென்ன ஆட்டம் ஆடி எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறியோ அனுபவிக்கிறன்ற பேரில் எல்லாம் ஒன்றா சேர்த்து நீ சம்பாதிக்கிற காசு எல்லாம் புஷ்குன்னு போயிடும், உடம்பும் போயிடும், ஆயிலும் கம்மியாயிடும். நீங்கள் நினச்சின்னு நான் எதுவும் தப்பு பண்ணல, நான் எதுவும் வந்து ஒருத்தருக்கு வந்து அநியாயம் பண்ணல அப்படின்னு நினச்சின்னு கிடையவே கிடையாது. வேறு காலையில் எடுத்துன்னு வாயில் என்ன வைக்கிற பேஸ்ட் வைக்கிற, அது என்னது கெமிக்கல், டர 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 டரன்னு தேய்ச்சி எடுத்துடுறேன். முடிஞ்சு போச்சா? பேஸ்ட் வச்சு பல் விளக்குனீங்கன்னா பத ஒம்பதுலேருந்து பத்து சிகரெட்டு பிடிச்சி நிக்கோடின் இருக்குமா அதில் சொல்கிறாங்க. அந்த பேஸ்ட்டு அதுதான் வளர்க்குறோம். எப்போ பேஸ்ட் வைக்க ஆரம்பிச்சோம் அன்றைக்கி தான் பல்லு சொத்த பல்லாச்சு, பல்லு ஆட ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணிச்சு. அன்றைக்கினா அந்த காலத்தில் வந்து கார பல் பொடி, அந்த பல் பொடி, இந்த நாட்டு பல் பொடி வளர்த்தாங்க, நல்லா இருந்தாங்க, சூப்பராக இருந்தாங்க. அதான் சாமி பேஸ்ட்டை பற்றி பேசுகிறேன், கேஸை போனோம் போட்டேன்றேன். என் மேலே பேஸ்ட்டை பற்றி கேஸை போட்டோம். எப்போ இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த பேஸ்ட் அறிமுகப்படுத்தினா அன்றைக்கிலேருந்து அந்தந்த கம்பெனிக்காரன் லைசன்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாரும் காம்பன்சேஷன் வாங்கிடலாம். நம்ம உங்களுக்கு யார் அவனு சொல்லி யார் சப்போர்ட் இருந்துன்னு வாங்கிடலாம். நம்ம நல்லா அந்த நாட்டில் நல்லா ஆரோக்கியமாக அந்த ஜனங்க அவங்க பாரம்பரிய இது போட்டு பேஸ்ட்டு வழங்க நல்லது அப்படி இப்படின்னு சொல்லி இது கட்டது, அது கறி கறி கட்டது, இது கட்டது, அது கட்டதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இன்னைக்கு சொல்கிறான் இது இருக்கா அது இருக்கான்ட்டு. அப்போ யாரை ஏமாற்றி எந்த மக்களை ஒன்று கொல்ல வந்திருக்க நீ சைலண்ட் கில்லரா?
இதுக்கு நம்ம அதிகாரம் கொடுத்த அதிகாரிகள் அரசியல்வாதிகள் அவங்களும் உடந்தையா இருந்திருக்கிறாங்க. பாருங்க, நம்மளால பண்ண தப்புனால நமக்கு இவ்வளோ பிரச்சனை. இன்னைக்கு எவ்வளோ எல்லா ஹாஸ்பிட்டல் எங்கே பார்த்தாலும் குவிஞ்சு போயிடுச்சு. ஏன் குவியுது? மனிதன் ஆரோக்கியமாக இருந்தால் ஏன் வந்து ஹாஸ்பிட்டல் வருது? ஆரோக்கியமாக இல்லை. அப்போ அந்த பல்லில் காலையில் பேச வச்சு வளர்க்க வரும்போது பிரச்சனை உங்களுக்கு கிளம்புது. அதுக்கப்புறம் டீ காப்பி சொல்ல தேவையில்லை. பால் ஒரிஜினல் பால் கிடையாது, பால் குடிக்கக்கூடாது. குடிக்கிற பாலும் ஒரிஜினல் பால் கிடையாது, குடிக்கிற சர்க்கரையும் ஒரிஜினல் கிடையாது, குடிக்கக்கூடாது. டீ முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இட்லி, நல்ல ஆரோக்கியமான இட்லியாக பாருங்க. காலைல அந்த காலம் நீர் ஆகாரம் சாப்பிட்டு போனாங்க. இப்போ பழுதானா அசிங்கமாக இருக்குது. ஏழைங்க சாப்பிட்றது, பிச்சைக்காரன் சாப்பிட்றதுன்னு வச்சுருக்கிறாங்க நம்ம ஆளுங்க. எப்படி எப்படி மாற்றிருக்கோம் கலாச்சாரத்தை, நம்மளை மனசை எப்படி ஏதோ கட்டமைப்பு எப்படி மாற்றி நம்மளை இந்த அளவுக்கு கற்றுனுக்குறோம். அப்போ உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை தான் ஆகும். இப்படி நம்ம உணவு வழியில் போய் உணவு வழி கரெக்டாக பண்ணுறதில்ல. அதை ஆடை அணிவது அதுவும் ரொம்ப தப்பு. நம்மளாம் காற்று ஓட்டமாக நம்ம அப்படியே லெட்டாக இருக்கணும் அப்படிலாம் இருக்கிறோம். உள்ளாடை மேலாடை லொட்டு லொஸ்கு எல்லாம் போகிறோம். கேட்டால் ட்ரெஸ் கோடு இது நீங்கள்லாம் யாரும் கேட்கக்கூடாது, யாருக்கும் உரிமை கிடையாது அப்படின்றாங்க. அனுபவிக்கிறாங்க, அனுபவிட்டோம். இதெல்லாம் கடன் உடலுக்கு சரி துரோகம். அது அந்நிய நாட்டு மோகம், கலாச்சாரம் உணவை வந்து அழிக்குது. அப்படி இருந்தால் தான் நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கலாம் சொல்லிட்டு நம்ம பண்றோம். இதெல்லாம் யாரை கேட்டு பண்றீங்க? இன்னைக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா மாத்திரம் அங்கே போனோம் இங்கே போனோம் ஐயா கிட்ட போனோம் சொல்றீங்களா? ஆனால் யோசிங்க, எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்றேன்ட்டு யோசிங்க, நம்ம என்ன தப்பு பண்ணிட்டு. அப்போ சாப்பிடு, நல்ல உணவு சாப்பிடு, நல்ல துணி அணிஞ்சு, நல்லா வந்து இரு. அப்பதான் உடல் சுத்தமாக இருந்தால் தான் மனம் சுத்தமாக இருக்கும், மனம் சுத்தமாக இருந்தால் தான் உடல் சுத்தமாக இருக்கும். அப்பதான் நீ கேட்டது கிடைக்கும். நீங்களாம் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதில்லை. இறைவனோட ஆற்றலை பெற்றுட்டா நீ நினைக்கிறதெல்லாம் உன்னை தேடி வரும். அதனால தெரிஞ்சுக்க. ரெண்டாவது, இறைவன் ஆற்றல் பட்டா நீ தேவையில்லாத ஆசைப்பட மாட்டே, தேவையில்லாத கேட்க மாட்டே. அதை தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட்டு. யோ இறைவன் ஆற்றல் நம்ம கேட்கறதெல்லாம் உழுத டமால் டமான்னு வந்துடும். ஆஹா, உன்னை கேட்கக்கூடாது. அதான் அங்கே இருக்கிற விஷயம். டெக்னிக்காக தான் உன்னை கேட்கவே கூடாது. உனக்கு தேவைகளை மாத்திரம் பூர்த்தி பண்ணணும். அதுதான் இறைவன். ஏன் ஐயா இவ்வளோ நாட்டுக்கு இவ்வளோ அவர் இருக்கும்போது ஆ பத்து ஏக்கர் வாங்கி நல்லா அப்பயே கட்ட வேண்டியது கோயில்? ஏன் கட்டல? கட்ட மாட்டேன். ஆனால் இந்த இருக்கும்போது உங்க காலகட்டத்தில் கர்மா கழிச்சிங்கோ, இப்போ தியானம் தர்மம் எல்லாம் பண்ணுங்க, உடல் சுத்தமாக வச்சுங்க. இது உங்க ஃபர்ஸ்ட் உங்க உடம்பு, நீங்க உங்களுக்குன்னு நேரத்தை ஒதுக்கிங்க. இது உடம்பு சுவர் இல்லாமல் சித்திரம் வர முடியாது சொன்னாங்கல்ல. இப்போ இந்த உடம்புல எதுவுமே பண்ண முடியாது. உனக்காக நீ பண்ணிக்கணும்னு இந்த உடம்புக்காக நீ சில இதெல்லாம் அடிப்படை கடமைகளை செஞ்சுக்கிறதுக்கு நீ வந்து உன் உடம்பு நல்லா வச்சுக்கணும். உடம்பு நல்லா வச்சு நல்லா உணவு நல்ல உணவை சாப்பிடு. இல்லை சாப்பிடாம கூட ஒரு வேளை கூட சாப்பிடு, சூப்பர். ஒரு வேளை சாப்பிட்டேன்னா உனக்கு ஆயில் அதிகம், ஆன்மீகமும் சீக்கிரமாக வந்துடும்.
அப்புறம் நம்ம சு சுற்றி இருக்கிற அம்மா அப்பா அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து அவனை பாருங்கள் எங்கே பண்ணுறீங்க, உங்களுக்கு தப்புன்னு நான் தெரில. கர்மா அந்த தப்பு தான், அது கர்மா. ஒரு வினை, ஒரு செய் ஒரு வினை தான் அது ஒரு கர்மா. அவனை சொல்ல மாட்டாங்க. இப்போ ஒரு அம்மாவுக்கு சோறு போடல, ஒரு அப்பாவுக்கு சோறு போடல, நீ அவங்க மதிக்கல கிதிக்கல சொன்னால் அவங்க ஒன்று திட்ட மாட்டாங்க. நம்ம புள்ள தானே, ஏன்னா என்ன நம்ம திட்டி நம்ம சாப்பிட விட்டு என்ன நடந்தோம், ஏதோ ஒன்று அவன் ஆசைப்படுறான் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் உன்னுடைய உள்ளுக்குள்ள ஆத்மானு ஒன்று இருக்கு, அது அது அதில் போய் தேக்கமாகும், அந்த பதிவாகும், கர்மா வந்து பதிவாகும். நாளைக்கு உன் புள்ள வந்து உனக்கு அந்த வேலை செய்வான். அதனால் தொந்து தொட்டு இப்படிதான் வந்துருக்கு. அதெல்லாம் யாரும் இங்கேருந்து மிஸ் ஆக முடியாது. பணம் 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 இனிதான் பணம். அந்த காலத்துலாம் நான் பணம் எல்லாம் பெருசாக பண்ண மாட்டோம். அதே முன்னாடி இந்த மக்களோட மக்களை ஒன்றா சேர்ந்து இருந்தாங்க. அவ்வளோ தேவைகள் கிடையாது. பசிச்சா சாப்பிடுவாங்க. இந்த உணவு முறை, இந்த மூணு வேளை சாப்பிட்றது, நம்ம வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே நம்ம உருவாக்கினது. நம்ம நம்மனா நீங்கள் நினைக்கிற நான் அப்படின்னு கிடையாது. உலகம் சமுதாயமே அப்படி. மூணு வேளை சாப்பிட்றது யாரு? நம்ம பழக்கப்படுத்திக்கணும். நல்லா விவசாயம் பண்ணால் அண்டை வெட்டுறவன், விவசாயத்தில் நல்லா உழைக்கிறவன் மூணு வேளை சாப்பிட்டாலும் நாலு வேளை சாப்பிட்டாலும் செரிச்சிடும், வேலை முடிஞ்சிடும். அது எது எப்படி இருந்தாலும் உன்னோட தேகம், உன்னுடைய இறைவன் கொடுத்த ஆற்றல், அந்த இவ்வளோ இந்த உடம்புக்கு இவ்வளோ ஆயுள் காலத்துக்கு இவன் இவ்வளோ தான் சாப்பிடணும், இவ்வளோ தான் ஓடணும், இவ்வளோ தான் இருக்கணும். இது இந்த மிஷின் எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போகணும், நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வச்சுன்னா பத்து வருஷத்தில் வரதுல ஆறு வருஷத்தில் க்ளோஸ் ஆகிடும்னு உனக்கு வந்து சிப்பு போட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறான் மிஷின். அவ்வளோதான் உன்னால் பண்ண முடியாது, அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் வந்து இருக்கும் காலத்திலே உங்கள் கர்மா கழிக்கிறதுக்கு எல்லா வழிகளும் நீ செஞ்சுங்க. kanakkanpatti சாமிகிட்ட போங்க. கல்யாணம் ஆகுதும் செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம் கர்மாவை போய் நிவர்த்தி பண்ணுங்க. நாகதோஷம் இருந்தால் நாகதோஷத்துக்கு போய் நிவர்த்தி பண்ணுங்க. பித்ரு தோஷம் இருந்தால் பித்ரு தோஷத்துக்கு போய் பண்ணுங்க. அதுக்கு அதுமாதிரி பூமி தோஷம், குழந்தை பிறகாதோ, இதெல்லாம் ஏதோ ஒரு கண்டிப்பாக டெஃபினட்டாக அது வந்து நீங்கள் சயின்ஸாக பாருங்கள், ஆன்மீகமாக கூட வேணாம், ஏதோ ஒரு காரணம் அது கண்டிப்பாக இருக்கும். அது கண்டுபிடிங்க. எதுக்காக இவ்வளோ சொல்கிறேன்னு பாருங்க. சில பேர் ஜாதகம் நம்ம என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே மகுடிகமாக அப்படியே கூறி குறுங்கிடுவாங்க, அப்படியே முடங்கிடுவாங்க, எங்கே வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா அந்த பத்து பேர் ஊருக்கு முன்னாடி வரும்போது உன் பிள்ளை கல்யாணம் ஆகலையா அப்படின்னுவாங்க. வேலை வெட்டி இல்லாத எப்படி பொண்ணு கொடுப்பானுவாங்க. சரி வேலை வெட்டி இருக்கு, நல்லா வசதியாகண்ணா, பையன் வெளியில் வெளியூரில் நல்லா சம்பாதினா, ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப சம்பாதிச்சான், ரொம்ப வீடு கட்டினா ரொம்ப இதாகிட்டானா அப்படின்னுவாங்க. குழந்தை இல்லையா, ஆ கொஞ்சம் நஞ்சம் பாவம் பண்ண தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிராமத்தில் வாழ்ந்து சாதாரண விஷயம் கிடையாது. வெளியில் வந்து பத்து ஜாதிக்காரங்க பத்து வீடுங்க இருக்கிற இடத்துல தனித்தனியாக வீடு அவன் வேலை அவன் பார்த்துட்டு போய் யாரை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் கிராமத்தில் வாழ்றது பெரிய பெரிய கொடுமை. இவங்களுக்கு பதில் சொல்லணும், ஊருக்கு பதில் பதில் சொல்லணும்.
இப்படி கொடுமை கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். சொந்த பந்தத்துக்காக வாழ்கிறாங்க. நம்ம பசங்களை நல்லா படிக்க வச்சு நல்ல இடத்துல கொடுக்கணும், நல்ல மாப்பிள்ளையாக கிடைக்கணும். எப்படி பாருங்க இவன் வாழ்க்கை ரொட்டீன் அப்படி. அடுத்தது ரிட்டன் ஆகி நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோமா, நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோமா, என்னைக்கு நம்ம வாழ்ந்தோமா, ஆசை தீர வாழ்ந்தோமா? கிடையாது. யாருக்காகவே வாழ்றோம், யாருக்காகவோ ஓடிக்கிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். ஆனா அப்படி ஓடுற ஒரு ஆத்மாவை லாஸ்டா நம்ம பிள்ளைங்களே நம்மளை மதிக்காம விட்டுட்டு அனாதை எடுத்து அவசரப்படுற ஜனங்களை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. மூணு பொண்ணுங்க இருக்காங்க, மூணு பொண்ணுங்களும் எந்த வீட்டுக்கு போனாலும் சாப்பாடு போட மாட்டேன். ஒரு அம்மா அழுது வந்து இங்கே போனால் எதுவும் அக்கா வீட்டுக்கு கொடுத்துட்டு வந்தியா நல்லா ஆ அப்படின்னா, இங்கே வந்தால் நான் தங்கச்சி வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு வந்தியா அப்படின்னா, இப்போ யார் வீட்டையும் சாப்பிட்றது இல்லை. இது எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, இது என்ன இது என்ன கர்மா இது பாருங்க. அது இப்படிதான் கர்மா இருந்தும் இல்ல மாதிரி. ஆமா, நிறைய நடக்குது. வெளியே பார்க்கறதெல்லாம் நீ நம்பாதீங்க. அதுக்கு தான் சொல்றேன், நீ உங்களை சுய சுய பரிசோதனை செஞ்சு கொள்ளுங்கள். நம்ம கரெக்டாக இருக்கிறோமா, நம்ம சொந்த பந்தங்களுக்கு, நம்ம தாய் தகப்பனுக்கும் அண்ணன் தம்பிகளுக்கு நம்ம கரெக்டாக நம்ம கடமையை செய்கிறோமா, எங்கே நம்மளை கவனக்குறைவா நம்ம அவங்களை உதாசீனப்படுத்தியோ நம்ம செய்யாமல் விடுறோமா பார்க்கணும். நீ புண்ணியம் சேரணும், அடுத்த பிறவி வரக்கூடாது, நம்ம ஆன்மீகத்தில் பயணம் செய்யணுன்றவங்க கண்டிப்பாக இப்படி யோசிக்கணும். இல்லை நான் தொழிலில் வர பிரச்சனைக்காக முடிக்க நான் வரேன், வந்து ஐயா கிட்ட கேட்டு முடிச்சுட்டு போறியா, ரைட் வந்து வா வந்து எத்தனை நாள் வரும் வா வந்து சாமி கிட்ட கேட்டுக்கிட்டு முடிச்சுட்டு போயிடு. ஆனால் போயிட்டு மறுபடியும் அடுத்த தப்பு பண்ணிட்டு வரக்கூடாது. அது நல்லா பாயிண்ட் புரிஞ்சுங்க. உனக்கு எங்கே தான் எதிர்ப்பு வரும்னு தெரியாது. வெளியில சண்டை வந்தால் வெளியில சண்டை போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் நிம்மதிப்படுத்துவாங்க. ஆனால் வீட்லேயே உனக்கு சண்டை கிளப்பி விட்டுருவாங்க. பார்த்துக்க, வீட்டில் நிம்மதி போய்விடும். அதனால ஆறு குளம் அந்த மாதிரி இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து திதி கொடுக்கறது, குளிக்கிறது, காசு இல்லை நல்லா ஐயர் வச்சு பண்ண முடியலன்னு சொன்னோன்னா சும்மா ஒரு பொரி இல்லை ஒரு பச்சரிசி எள்ளு போய் தண்ணியை கிழக்க பார்த்து சூரியனை பார்த்தா எல்லாம் நீயே ஆச்சு, நீ நான் செய்யிருக்கின்ற பாவம் புண்ணியங்களை எல்லாமே நீயே பார்த்துக்கோ, என் கர்மா இல்லாமல் இருக்கும் காலத்தை சந்தோஷமா என்னை வாழ விடு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் விட்டுரு. உனக்கு தெரிஞ்ச மாதிரி நல்லா தண்ணியில் அப்படி கரைச்சி விட்டுடு. விட்டுட்டு மூணு வாட்டி மூழ்கி ஏஞ்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துரு. அவ்வளோதான், உன் கர்மா போச்சு அன்னையோட, அவ்வளோதான். அப்போ நீ எங்கன்னா ஒரு ஆற்றுல சரி அது நமக்கு இன்னும் மறுபடியும் உனக்கு நமக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அடுத்த வேற எங்கன்னா நீரோட்டம் வாங்கின பார்த்து போகணும். ஏன்னா சில ராசிங்களுக்கு சில நீ நீர்நிலைகள்லாம் இருக்குது. அந்த நீர்நிலையில போய் பண்ணணும். அந்த டேட்லாம் செய்யலாம் போனால் நல்லா ஆகிடும். நான் எதுக்கு இவ்வளோ தூரம் மாற்றி மா அதையே சுற்றி சொல்கிறேன்னா, உங்களுக்குன்னு ஒரு உதவி செய்கிற தெய்வம் இருக்கும். உங்களுக்குன்னு உதவி செய்யணும் அட்லீஸ்ட் உங்கள் குல தெய்வமாக ஒன்று இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல ஆத்மா கூட்டம் இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் சொல்லிட்டேன்ல, அவங்க ஒன்று வழி நடத்துவாங்க. அவங்க அவங்க வழி அவருக்கு தெரியும், எப்போ சாமி சொல்லியிருக்காரு, இவனுக்கு புரியல, இவனை எவனை பக்கமாயிட்டும் உன சொல்லி இவன் யார் சொன்னா கேட்பான்னு சொல்லி சொல்லி இவங்களை விட்டுட்டு போவாங்க. அதை உணரு நீ. அது எப்போ உணர ஆரம்பிக்க உன் பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகிடும்.
சூப்பராக சால்வ் ஆகிடும். நீ கவலைப்பட வேண்டியது. நாங்கள் சும்மா ஒரு க ஒரு துடுப்பு மாதிரி அப்படி இந்த ஆற்றுல என்ன பண்ணுவோம், கரையில் மீன் துடிச்சிட்டு இருக்கு தண்ணியிலேருந்து மேலே என்ன பண்ணுவோம், லைட்டாக அடி அது காலில் தட்டினா மறுபடியும் தண்ணியில் வந்துன்னா அது வச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி உதவி தான் நம்ம பண்ண முடியும். மிச்ச உதவி நம்ம பண்ணால் காசு செலவாகும், ஆயிரம் கணக்கில் ஆகும், லட்சம் கணக்கில் ஆகும், செய்வோம். ஆனால் உண்மையாக அது முடியுமா? உன் கர்ம பலன் எப்படி இருக்கா சொல்ல முடியாது. அதனால ஏதோ ஐயா நம்ம கொடுத்துருக்கிற ஒரு பிக்சர் நம்ம உட்காந்துக்கிட்டே உட்காந்த இடத்துல எல்லாத்தையும் சொல்லிடுறோம். ஜாதகம் பார்க்காம சொல்லிடுறேன், இவனுக்கு இதுதான் இதுதான் இதான் நடக்க போகுது, இது இது நடந்துருச்சு, இனிமேல் இதான் நடக்கும் சொல்லிடுறோம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அது எப்படி வந்தது அப்படியே சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறேன் நான், அவ்வளோதான். நான் சில பேர்கிட்ட தான் காசு வாங்குவேன். அது யார் முக்கியமான ஆள் செய்யணுமோ, யாருக்கிட்ட வாங்கணுமோ அவங்ககிட்ட தான் வாங்குவேன். அது ஏழைப்பட்டவங்களாம் நான் வாங்குறதில்ல. மேக்ஸிமம் நேராக லோக்கலில் இருக்கும், நேராக வரணும். நேராக வந்து அவங்க கர்மா போம்மா இந்த இடத்துல போய் இதை பண்ணிட்டு அப்புறம் நீ வாங்குவேன் அப்படி கண்டிப்பாக சொல்லுவேன். ஆனால் மக்கள் அப்படி இல்லை, கஷ்டப்படக்கூடாது. டேய் சாமி கிட்ட போனால் ஓம் ஸ்ரீம் ஜி பம்பா அப்படின்னு சொல்லி உன் பிரச்சனையெல்லாம் தீர்த்து விட்டோம்னு நான் நினைக்கிறேன். அப்படி அவர் சீக்கிரமாக சீக்கிரம் நான் விட மாட்டேன். நல்லா அலைய விடுவேன், போ ஓடி போ, அதை பண்ணிட்டு வா, இதை பண்ணிட்டு வா, அப்பதான் வா, இல்லைன்னா வராத போ, எங்கன்னா போய் எங்கன்னா காசு கொடுத்து எதனா பண்ணி ஓய்வோம். ஏன் சாமி அப்படி பண்ணேன்னா கண்டிப்பாக அப்படிதான், ரொம்ப திமிரு பிடிச்சவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் நீயே பண்ணிட்டு சாமி, எல்லாம் நீயே பண்ணிட்டு சாமி அப்படின்னு. ஆ ஆனால் ஒரு குருநாதர்கிட்ட போனோம், ஒரு கோயிலுக்கு போனோம், ஒரு ஜோசியர்கிட்ட போனோம், என்ன வாங்கிட்டு போனோம்? போகும்போது ஒரு குருநாதர் நினச்சி போனோம். நீ போகும்போது ஒரு தெய்வத்திட்ட போனோம், உங்களுடைய பிரச்சனை உன் கர்மாவை பற்றி அவர் சொல்ல போறாரு, கேட்கணும் ஆசைப்படுறல, அப்போ நீ என்ன பண்ணணும், இங்கேயே உரு போகணும் அவருக்கு, அவருக்கு தேவையாக இருந்தாலும் நீ வாங்கி கொடுக்கணும். வெத்தலை பாக்கு, ஊதுவத்தி, கற்பூரம், அதுக்கான தட்சணை, ஏதோ ஒரு பழங்கள் முடிஞ்சா எடுத்தும் கொடுத்து நீ தட்சணை வாங்கி சரண்டர் ஆகிட்டு ஐயா நான் இது மாதிரி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உன்னுடைய குல தெய்வங்கள் உனக்கு செய், எனக்கு யார் உதவி செய்வாங்களாம் வந்து சரி வந்துருக்காம்பா, கரையா முறையா வந்துருக்காம்பா, அவனுக்கு என்ன பார்த்து கொடுப்பான், நல்லா இருக்கிறான் அப்படின்வாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, கையை ஆட்டிகிட்டு வருவாங்க நம்மக்கிட்ட, டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு. நம்மளை நம்ம விட்டு இட்லியை வேஸ்ட் பண்ணுறதுக்கு வராது. வந்துட்டு ஐயோயோ சாமி இங்கே குத்துது அங்கே குத்துது, அப்படி பண்ணுது, அவன் அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டா, எல்லாம் எதிர் எல்லாரும் உங்களுக்கு வந்து குற்றவாளி மாதிரி சொல்றது இவங்க. ஆனால் இவங்க என்ன தப்பு பண்ண இவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்க நினைச்சா முடிச்சிடலாம் சாமி, உங்களால முடியும் சாமி, இவங்க நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்குது. எல்லாம் செஞ்சு முடிச்சோன்னா என்ன பண்ணாங்க தெரியுமா, ஆட விடுப்பா சாமி, ஒரு செகண்ட்ல துச்சம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்பதான் அனுபவிக்கிறாங்க அவங்க கர்மா. எவ்வளவு நடிப்பு நடிக்கிறாங்க பாருங்க. இந்த பூமியில எல்லாம் கிவ் அண்ட் டேக்கின் பாலிசி தான். நீ ஒன்று வாங்கினா ஒன்று நீ திருப்பி கொடுக்கணும், கொடுக்கலன்னா அது என்னைக்குன்னா ஒரு இடத்துல வாங்கிடும். அது மட்டும் நடக்கும், நல்லா கேட்டுக்க. நம்மளோட உன்னோட உழைப்பு ஒருத்தன் சுரண்டிட்டானா அது என்னைக்கு இருந்தாலும் அந்த உழைப்பு சுரண்டுவாங்க வந்து. அது எனக்கு நல்லா தெரியும். நான் இந்த ஆன்மீகத்து வர்றது முன்னாடியே நான் அதை அனுபவிச்சிருக்கேன்.
அதனால உன் கர்மா எப்படி இந்த ஜென்மத்துல கழிக்கணும் கழிச்சு, இருக்கும் காலத்துல கழிச்சுன்னு அடுத்த காலத்துல சொர்க்கம் உனக்கு. அதே மாதிரி சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன் நான் பாருங்க, ரொம்ப உங்க மேல நான் உரிமையோட சொல்றேன். பொதுமக்கள் இந்த வீடியோலாம் யார் பாக்குறாங்க எல்லாமே என்னுடைய ஆஹ் என்னோட உரிமைக்குரியவரை தான் நான் நினைக்கிறேன். நீங்க எப்படி தான் நினைச்சிட்டு போங்க. எந்த காரணத்தை கொண்டும் தவறான முடிவு மாத்திரம் போயிடாது, தயவு செய்து போயிடாது. உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம், உயிர் போற கண்டமா இருக்கும், அடுத்த செகண்ட் கண்டமா போ கண்டமா இருக்கும். அதையும் நீ மீண்டு வரணும். அப்பதான் நீ வந்து மனிதன். ஆமா, அப்பா அவ்வளவு தைரியமா இருந்தா தான் உனக்கு நாங்களாம் உதவி பண்ணுவோம். உனக்கு ஒரு பிரச்சனை வருது, யாருக்கு நம்ம அம்மா அப்பா சொந்த அப்பா நம்மளை காப்பாற்றல, நம்ம கதை முடிஞ்சிச்சு அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீ தவறான முடிவுக்கு போகக்கூடாது. அப்படி ஒரு முடிவு போகும்போது நீங்க வந்து ஐயாவை நினைச்சுக்கலாம், என்ன என்ன நினைச்சுக்கோ, இந்த வீடியோ பாக்குறேன் வீடியோ பாக்குறேன்னு நினைச்சுக்கோ. நான் சொல்றேன், டேய் உனக்கு கே உன்னுடைய இறப்பை நீ முடிவு பண்றதுக்கு நீ யாருடா? உனக்கு அதிகாரம் கிடையாதுடா. உனக்கு உனக்கு யாரா சொன்னது? உனக்கு இந்த பூமியில வாழ சொன்னா வாழ்றதுக்கு வக்கு தேடாம சாவறதுக்கு தேடிங்க கிடையாடா. சாவறதுக்கு பெரிய விஷயம் கிடையாடா. டப்புன்னு கரண்ட்ல கவியோ செகண்ட்ல செத்துடலாம். வாழ கத்துக்கடா. முடியல, உன் கர்மம் அதிகமா இருக்கு, பரவாயில்ல, நீ கெட்டவனா கூட நீ வாழு இந்த பூமியில. ஆனா யாருக்கு தப்புனா கெட்டவனா கூட வாழு, யாருக்கும் தெரியாம எதனா பண்ணிட்டு ஆனா வாழு. ஏன் அப்படி சொன்னா, ஆத்மா புனிதமானது. இந்த ஆத்மா வந்து மகிழ்ச்சியோட வாழதான் இந்த பூமிக்கு பயணித்து வந்திருக்கிறது. அதை அமைச்சிருக்காங்க. நிறைய பேர் பாதியில தவறான முடிவை எடுத்துட்டு சூசைட் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து அந்த ஆத்மா வந்து அலைஞ்சிட்டு இருக்கு. நல்லா கேட்டுங்க, இங்கதான் காத்து இருக்கு. இப்ப ஃபிளைட்ல போனா குறிப்பிட்ட லெவலில் போனா காத்து கிடையாது. அப்ப எவ்வளவு இருக்கும் பாருங்க. நான் அடுத்து சொல்றேன் பாருங்க. அடுத்த ஜீவன் வந்து சில பேர் பாதியில வந்து இது மாதிரி சூசைட் பண்ணிக்கலாம் என்ன ஆறேன்னு நான் சொல்றேன். நான் பாருங்க, உங்களுக்கு நீங்க விஞ்ஞானங்கள்லாம் ஒதுக்கி வச்சுக்கணும், மெய்ஞானத்தை பத்தி பேசணும். நான் சொல்றது பாருங்க, நான் அனுபவத்துல இருக்கும் நான் சொல்றேன். நான் தைரியமா இருக்கணும் இளைஞர்களே, பெண்கள் சரி, குடும்பம் சரி, பிரச்சனை வரும் போகும் கடந்துரும். நல்லா வச்சுக்கோ, எல்லாம் கடந்து போயிடும், கவலைப்படாத. கடங்கமட்டியார் இருக்காரு, நான் இருக்காரு, எல்லாம் சித்தமா இருக்காங்க. சோதனை, கஷ்டம் வந்தா சோதனை, அதுதான் அந்த கஷ்டம் தான் கர்மா கழிக்கிறது. சரிதா? என்ன பண்ண போறான்? ஒண்ணும் கிடையாது. ஜெயிலுக்கு போனா ஏழு வருஷம், ஆயுள் தண்டனை பதினோரு வருஷம். இங்க சாப்பிட்டாலும் மூணு நாள், அங்க சாப்பிட்டா மூணு நாள், அவ்வளவுதான். இதுக்கு மேல என்ன தப்பு நம்ம பெருசா பண்ணிட்டு போறோம். ஆனால் நீங்க கவலைப்படாதீங்க. உங்க இது யதார்த்தத்துக்கு சொல்றோம், பயந்து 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 வாழாதீங்க. அதே மாதிரி தைரியமா இருக்கணும், ஒருத்தன் தொல்லை பண்ணாதீங்க. உங்க போக்கில் நீங்க போங்க, என்ன பண்ணுது பாருங்க. இந்த உலகம் நம்மளை என்ன எப்படி பாக்குது, நம்ம சுத்தி என்ன பாக்குது, நம்மளை என்ன பார்க்க சொல்லுது, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு யோசி. உனக்கு எல்லாம் தெரியும், ஞானம் பிறக்கும். அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரர் அப்படி, அக்கத்து வீட்டுல இருக்கான், அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், அப்படி அப்படிலாம் நினைச்சேன்னா நீ வேஸ்டா போயிடுவே. ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டேன், நீயும் உதவ மாட்டே, கூட வரவும் உதவ மாட்டாங்க. ஆனாலும் அதை விட்டுருங்க. உன் கர்ம இந்த பூமியில கழி இப்பயே நீ கழிக்கிறதுக்கு என்னென்ன வழி, எல்லா வழியும் யாரும் ஒருத்தர் புடி துட்டு செலவு பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிட்டே வா பண்ணுவோம்.
அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் அந்த ஆத்மா இறந்துட்டா என்ன ஆகுறாங்க, என்னென்ன கஷ்டப்படுறாங்க, என்ன கிடைக்கல அதுவும் சொல்கிறேன். இன்னும் மறுபடியும் அடுத்தது நான் கர்மா கழிக்குன்னு சொல்கிறேன். வேறு வழி கிடையாது, சொல்லி தான் ஆகணும் உங்களுக்கு. வீடியோ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி பக்தர்களே. கொடுத்தா சந்தோஷம், கொடுக்கலன்னா பரம சந்தோஷம், அவ்வளோதான் நமக்கு. அதை ஜாலியாக இருக்கிற காலத்தை வாழ்ந்துட்டு போங்க. ஒரு செகண்ட் வாழ்ந்தா கூட சந்தோஷமா வந்து போங்க. ஆத்மா சந்தோஷமா அடுத்த பிறகு எடுத்துக்கூட நம்ம ஜாலியாக இருந்துக்கலாம், கவலைப்படாதீங்க. <laughs> நன்றி, வணக்கம்.